சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, மாசித்திங்கள் 12ஆம் நாள், பொது ஆண்டு 2025 பிப்ரவரி 24 திங்கட்கிழமை, 11ஆம் தேய்பிறை நண்பகல் 12 மணி வரை, பூராடம் விண்மீன் பிற்பகல் 5 மணி வரை, காரிநாயனார் குருபூஜை நாள். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து 1012வது திருக்குறள். ஊன் உடை எச்சம் உயிர்க்கு எல்லாம் வேறல்ல நான் உடைமை மாந்தர் சிறப்பு. மாசி திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. எந்தை இவனின்று இரவி முதலாயிருஞ்சுவார் சிந்தையுள்ளே கோயிலாகத் திகழ்வானை மந்தி ஏறி இனமா மலர்கள் பலகொண்டு முந்தி தொழுது வணங்கும் கோயில் முதுகுன்றே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. இரண்டு கொலாமிவைமையோர் தொழுபாதம் இரண்டு கொலாம் இளங்கும் குழை பின்னான் இரண்டு கொலாம் உருவம் சிறுமான்மழு இரண்டு கொலாம் அவரீதினதாமே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. முதுசின வில்ல உணர்வுற மூன்றும் ஒரு நொடியின் வரை மூல எரிசை சதுரர் மதிபொதி சடைய சங்கரர் விரும்பு மலை தன்னை வினவில் எதிரெதிர விதிர் வினய எழுபொறிகள் சிதற எழில் ஏன முழுத கதிர்மணியின் வளரொளிகள் இருளகல நிலவு காலத்தி மலையே. காரிநாயனார், சிறப்புலி நாயனார், ஓம் பிரகாச அடிகளார், சாக்கிய நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருநாவலூர், கருவூர், திருத்தில்லை, திரு கருவிழி கொட்டிட்டை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உடைகுள வடிவ பூராடம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. ஞாலம் மல்கு மனிதர்கால் நாள்தோறும் ஏலாமாமலரோடு இலை கொண்டு நீர் காலனார் வருதல் முன் கருவிழிக் கோளவார் பொழில் கொட்டிட்டை சேர்மினே. சிவஞான போதம். செம்மலர் நுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமறி மாடர நேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே.
ஆதீன புணவல் வைராக்கிய தீபம் 92. சிறந்த கற்புடைய மாதரும் பரத்தையரும் அலாத்திரிபெயர் புவிமேல் பிறந்த நாள் பிறந்தான் போலும் நெஞ்சகத்தை பிரியுடை உரிய நாம் ஒருவன் இறந்த தன் இச்சை எவனம் அவ்வனம் இகத்திலும் செய்யப்படாதுடலை துறந்த காலையிலும் நரகில் வீழ்த்தியது இயமதுவ தூதுவர் வருத்தலின் நன்றே. பதிற்றுப்பத்தந்தாதி. பணிவுடைய இன்சொல் சேர் பண்பாடு உயர்ந்து ஓங்க துணிவுடனே கலைபயிலும் சூழ்நிலையை உருவாக்கி அணியணியாய் சிவனடியார் அருட்கோயில் தனில் வந்து பணிந்து மனநலம் அருளும் பான்மை அது கண்டேனே என ஓதித் துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.